நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு சுற்றி இருக்கிற பொருளை மாற்றணும், அதை மாற்றணும், இதை மாற்றணும், கவர்மெண்ட்டை மாற்றணும், சொசைட்டியை மாற்றணும், பீப்புள்ஸை மாற்றணும். ஆனால் அது எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்கள் வந்து உங்கள் பிரெயினை மாற்றணும். அப்போ தான் உங்களால் உங்கள் லைஃப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்ற முடியும். நான் ஏன் நான் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன்னா, ஏன்னா நம்ம பிரெயின் வழியாக தான் நம்ம எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது என்ன புதுசாக இருக்குது? பிரெயின் வழியாக நம்ம எப்படி நம்ம கண் வழியாக தானே பார்க்குறோம், காது வழியாக தானே கேட்குறோம், கை வழியாக தானே தொடுறோம். ஆனால் உண்மை அது கிடையாது. நம்மளோட அஞ்சு சென்ஸுமே வெறும் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணுற எக்ஸ்டென்ஷன் மட்டும்தான். பிரெயினோட எக்ஸ்டென்ஷன். பிரெயின் தான் அது என்ன அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பூவை வந்து வெளியிலேருந்து பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பூவோட அந்த கலரும் அந்த லைட்டும் உங்கள் கண் வழியாக வந்து உங்கள் பிரெயினில் தான் அந்த பூவோட பிக்சர் வந்து உருவாகும். கண்ணில் வந்து அந்த பிக்சர் வந்து உருவாகாது. கண் வந்து வெறும் டூல் தான், பிரெயின் தான் மெயின். பிரெயின் வழியாக தான் நம்ம எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பிரெயின் எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான.